வணக்கம் என் இதயத்து இமயங்களே. இன்று எங்களுடைய கற்கலாம் கலக்கலாம் வாழும் போதே வாழ்த்துவோம் நிகழ்வு ஆரம்பிக்க இருக்கிறது. அந்த வகையிலே என் இதயத்து இமயங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களையும் முதற்கண் கூறிக்கொண்டு, இன்று ஒரு புதிய பாணியிலே எங்களுடைய நிகழ்வு அமையும். நான் எதையும் பேச விரும்பவில்லை. ஐயா அவர்கள், அதாவது எங்களுடைய செந்தமிழ் காவலன் அவர்கள் வந்திருக்கின்றார். அவர் என்ன கதைக்க போறார், ஏது கதைக்க போறாரோ எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கும். சற்று பொறுத்திருந்து பார்ப்போம், கேட்போம். இப்பொழுது ஐயா அவர்களை நாங்கள் இணைக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
கூறுங்கள். நான் எதுவும் கூறவில்லை. இன்றைக்கு ஒரு புதுமையான நிகழ்ச்சியாக, ஒரு முத்தாய்ப்பு வைக்கிற ஒரு நிகழ்ச்சியாக அமையும் என்ற ஒரு உணர்வோடு நான் உங்களிடம் விடுகின்றேன்.
ஆமாம் நண்பர்களே, அகிலமெல்லாம் வீட்டிலிருந்து அன்றாடம் வாரந்தோறும் எமது நிகழ்வுகளை தவறாது கண்டுகளித்து வேண்டிய வரவேற்புகளையும் விமர்சனங்களையும் அள்ளி வழங்குகின்ற செந்தமிழ் உள்ளங்களே, நெஞ்சுக்கினிய அன்பர்களே, இந்நிகழ்வை வாரந்தோறும் தவறாது மக்கள் கண்டு களித்து இன்புற வேண்டும் என்பதற்காக அள்ளி வழங்குகின்ற நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்களே, உங்கள் குரல்கள் எடுத்துரைக்கப்பட்டதும் என்னால் பொருளுரை கூறப்பட்டதுமான அதிகாரங்கள் பொருட்பாலிலே 70 அதிகாரம். திருக்குறள் வந்து அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் அல்லது காமத்துப்பால் என்று மூன்று வகையாக பிரிக்கப்படும். பால் என்றால் தொகுதி அல்லது பிரிவை குறிக்கும். பால் என்றால் நாங்கள் குடிக்கிற பால் அல்ல, வட சொல்லு. அந்த வட சொல்லுக்கு தூய தமிழ் தொகுதி அல்லது பிரிவாகும். காமத்து அறப்பிரிவு, பொருட்பிரிவு, இன்பத்து பிரிவு அல்லது காமத்து பிரிவு என்று பிரிக்கப்படுவதை அவர் அந்த காலத்திலே வடமொழியையும் தமிழ் மொழியையும் கண்ணை போல் போற்றிய வள்ளுவர் பெருந்தகையார் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்று உருவாக்கினார். அறத்துப்பாலிலே 38 அதிகாரங்களையும் 380 குறட்பாக்களையும், பொருட்பாலிலே 70 அதிகாரங்களையும் 700 குறட்பாக்களையும் அள்ளி தந்திருக்கின்றார். இன்று அறத்துப்பால் 38 அதிகாரங்களையும் ஏற்கனவே பொருளுரையுடன் கூறியிருக்கின்றேன். இன்று பொருட்பாலிலே உள்ள 70வது அதிகாரமாகிய அதிகாரம் 108 இன்று அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். பொருட்பால் இன்று 70 அதிகாரங்களுடன் முடிகின்றது. எல்லாமாக 108 அதிகாரங்கள். அறத்துப்பாலிலே 38 அதிகாரம், இதிலே 70 அதிகாரம், எல்லாமாக 108 அதிகாரங்களை இன்று நிறைவு செய்ய இருக்கின்றேன். கயமை என்ற திருக்குறளை எமது அன்பர் நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அழகாக எடுத்துரைக்க அடியேன் கருத்துரை கூறினால் 70 அதிகாரங்களும் பொருட்பாலிலே நிறைவு பெறுகின்றது. ஏற்கனவே நிறைவு செய்த 38 அதிகாரங்களை கொண்ட அறத்துப்பாலும் நிறைவு செய்யப்பட்டது. அன்பர்களே, என் எதிர்காலத்தில் இன்பத்துப்பாலையும் அள்ளி வழங்க வேண்டும். மக்கள் அந்த கருத்துக்களை எடுத்து போற்றி காதலிலும் சிறந்த காதல் வீரர்களாக ஆணும் பெண்ணும் விளங்க வேண்டும், இலக்கியமாக திகழ வேண்டும் என்பதை விரும்பி கேட்பதால் அதையும் கூற இருக்கின்றேன். இன்று பொருட்பால் நிறைவேறுகின்ற தருணத்திலே அந்த பொருட்பாலின் 70 அதிகாரங்களின் நிறைவை உங்களுக்கு புதுமையாக சொல்வதில் சக்திதரன் அவர்களும் பெருமைப்படுகின்றார், நானும் பெருமைப்படுகின்றேன். இப்பொழுது அதிகாரம் கயமை 108வது அதிகாரம், இறுதியான பொருள் பாலிலே உள்ள அதிகாரத்திலே இன்று கயமையை பற்றி கூற விரும்புகின்றேன். அது 108வது அதிகாரமாக பொருட்பாலிலே குடியியல்லே வருகின்றது. அதை இப்பொழுது அந்த அதிகாரத்தை திருக்குறளை 10 குறட்பாக்களையும் கயமையை பற்றி வள்ளுவர் கூறுகின்ற கருத்து குறட்பாக்களை எனது நெஞ்சுக்கினிய அன்பர் சக்திதரன் அவர்கள் உங்களுக்கு எடுத்து கூற அடியேன் பொருளுரை வழங்கலாம் என்று விளைகின்றேன். அன்பர்களே.
மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாங்கண்டது இல்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1071வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது கயமை என்ற அதிகாரம். கயமை என்றால் கீழ் மக்களின் நிலை. கீழ் மக்கள் என்றால் பொருள் வளமாக வைத்திருந்தும் யாருக்கும் பயன்படாதவர்கள், பண்பு குறைந்தவர்கள். ஆனால் மக்களைப் போலேயே இருப்பார்கள். ஏனென்றால் அவர்களிடத்தில் நிறைய பொருள் இருப்பதால் அவர்கள் என்னவும் செய்வார்கள், களவும் செய்வார்கள், பண்பில்லாத செயல்களும் செய்வார்கள், அதற்கு தமது பொருட்களை பாவிப்பார்கள்.
ஆனமையால் அதை கீழ் மக்களின் தன்மை என்று சொல்றாரு. எல்லாரும் செல்வந்தர்கள் எல்லாரும் கீழ் மக்கள் அல்ல, செல்வந்தர்களை போல் மக்களை போல் இருக்கின்றவர்கள் கயவர்களாக இருக்கின்றார்கள். யாருக்கும் பயன்படாதவர்களாக, தமது உயிருக்கு நன்மை செய்ய முடியாதவர்களாக, இயலாதவர்களாக, அறத்தினால் சாவப்பட்டவர்களாக, கடவினால் ஆசிர்வாதிக்கப்படாதவர்களாக விளங்குகின்றார்கள். அவர்களை பற்றி நாங்கள் இன்று வள்ளுவ பெருந்தகையார் கயமையிலே அள்ளித் தருகின்றார் 10 குறளையும் எனது நண்பர் இனிமையாக கூற நான் அடியேன் பொருளுரை கூறலாம் என்று விரும்புகின்றேன் நண்பர்களே.
நன்றி ஐயா. மக்களே போல்வர் கயவர் அவர் அன்ன ஒப்பாரி யாங் கண்டது இல்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். அந்த 1070வது குறட்பாவை மீண்டும் கூறியிருக்கிறீர்கள். மக்களே போல்வர் கயவர், அவர் அன்ன ஒப்பாரி யாம் கண்டதில். மக்களைப் போல கயவர்களும் இருப்பார்கள். கயவர்களிடத்தில் மக்களை போன்ற காட்சி போல என்று சொன்னாலே அவர்கள் மாதிரித்தான் இருப்பார்கள். ஆனால் மக்களின் பண்புகள் குணங்கள் எல்லாம் குறைந்தவர்களாக இருப்பார்கள். அப்ப அந்த மக்களை போல இருக்கின்ற கயவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால், வசதியாக, வளமாக, மற்றவர்களுக்கு உதவாதவர்களாக, தமது உயிருக்கு நன்மையை தேடாதவர்களாக இருப்பார்கள் என்பதை முதற் குறட்பாவிலேயே சொல்லுகின்றார். அவர்கள் மக்களைப் போல இருப்பார், ஆனால் அவர்கள் கண்டது ஒன்றுமில்லை. என்ன, தமது உயிருக்கு எந்த நன்மையும் செய்ய மாட்டார்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக முதற் குறட்பாவிலேயே வள்ளுவ பெருந்தகையார் நமக்கு அள்ளித் தந்திருக்கின்றார் அன்பர்.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். நன்று அறிவாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர்.
ஆமாம், பாருங்கள், 1072வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. கயமையிலே இரண்டாவது குறட்பாவாக வருகின்றது. நன்று அறிவாரின் கயவர் திருவுடையார் நெஞ்சத்து அவலம் இலர். பாருங்கள், நல்ல எண்ணமும் நல்ல குறிக்கோளும் நல்ல பண்பாடும் உள்ளவர்கள் மக்களுக்கும் தமது உயிருக்கும் நன்மையை தேடுபவர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த கயவர்கள், கீழ் மக்களாகிய கயவர்கள் பொருள் வளம் படைத்தும் மற்றவர்களுக்கு உதவாமல், தானும் அந்த பொருளை பக்குவமாக அனுபவிக்காமல், யாருக்கும் பயன்படாமல் இருப்பார்கள். அவர்கள் நெஞ்சிலே அவலத்தை, துன்பத்தை சுமந்திருப்பார்கள் என்பதை இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது அன்பர்கள்.
நன்றி ஐயா, நன்றி. அடுத்த குறளை நாங்கள் பார்ப்போம். தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்தொழுகலான்.
பாருங்கள், இதுவும் அருமையான குறட்பா, அழகாக கூறினீர்கள். 1073வது திருக்குறட்பாவாக திருக்குறளில் இடம்பெறுகின்றது. கயமையிலே மூன்றாவது குறட்பாவாக வருகின்றது. தேவர் அனையர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுகலான். தேவர்கள் என்றால் மேலுலகத்திலே இன்பத்தை என்றும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றவர்கள், நன்மை செய்தவர்கள், இந்த உலகத்திலே நன்மை செய்தவர்கள் தேவர்களாக இருப்பார்கள் என்ற ஒரு முன்னோக்கிய தீர்க்க தரிசனத்துடன் வள்ளுவர் சொல்லுகிறார். தேவரை போலவும் கயவர்கள் இருப்பார்கள். அவர் எப்படி இருப்பார்கள் என்றால், அந்த கயவர்கள் தாம் வைத்திருந்த பொருளை தாம் நல்லாக உடுப்புகள் வாங்குறதுல, நல்ல பொருட்களை வாங்குறதுல, சொகுசாக அறவழிக்கு புறம்பான களியாட்டங்களில் பங்கு பெற்றுவதில்லை, கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அப்ப அவர்கள் பண்பெற்றவர்களாக இருப்பார்கள். தேவர்கள் உயர்ந்தவர்கள், அவர்கள் என்றுமே இன்பம் அனுபவிப்பவர்களாக இருப்பார்கள். ஏனென்றால் பூமியிலே இருக்கும் போது அவர்கள் நன்மை செய்து தமது உயிருக்கு நன்மையை தேடினவர்கள், அறத்தின் வழியே நின்ற பண்பாளர்கள், அவர்கள் தேவர்கள் உயர்ந்தவர்கள். அப்ப அந்த தேவர்களைப் போலவும் இவர்கள் வசதி வாய்ப்பினால் நல்ல மகிழ்ச்சியாக தமது சந்தோஷத்தை கண்டபடியே அனுபவித்து வாழ்வார்கள் என்பதை இக்குறட்பா வெட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, தேவர் அநேயர் கயவர் அவரும் தாம் மேவன செய்து ஒழுக்கலான் என்ற குறட்பா கயவர்களுடைய வசதி வாய்ப்பை பிழையான முறையில் அனுபவிப்பதை எடுத்துக் கூறுவதாக அமைந்திருக்கின்றது. அன்பர்களே,
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாங்கும் கீழ்.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1074வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கயமையிலே நான்காவது குறட்பாவாக வருகின்றது. அதாவது அகப்பட்டி ஆவாரை காணின் அவரின் மிகப்பட்டு செம்மாக்கும் கீழ் என்று சொல்லுகிறார். அப்ப பாருங்கள், இந்த குறளின் எளிமையான உரையை. கீழ் மக்கள் தம்மை விட சிறிய தீவினையாளர்களை காண நேர்ந்தால் அவரை விடத்தாம் மேன்மை உடையவராக, தாங்கள் நிறைய செல்வம் வச்சிருக்கிறோம் என்று தம்மை புழுகி நல்லபடியாக தாங்களை உயர்ந்தவர்கள் என்று கூறுவார்களாம். கருவி செருக்காக இருப்பார்கள். அவர்களுக்கும் அது ஒரு கெத்து. தாங்கள் பொருளை வச்சு பிழையாக நடக்கிறது, கண்டபடி களியாட்டங்கள்ல நடக்கிறது, தங்களுக்கு இருக்கிற வசதியாலே. அப்போ ஒரு தங்கள் பார்க்க குறைந்த ஆக்கள் பார்க்க நாங்கள் உயர்ந்தவர்கள் பெரியவர்கள் என்று அவர்களுக்கு ஒரு பிழையான கெத்து இருக்குமா.
பாருங்கள், மூர்க்கரை மூர்க்கரே விரும்புவார்கள். பாருங்கள், கற்றாரை கற்றாரை விரும்புவார்கள். இது தமக்கு கொஞ்சம் கீழே இருக்கிறவர்கள் சிறியவர்களாயிருந்தாலும் அவர்களோடு எங்களுக்கு வசதியா இருக்குது, நாங்கள் கண்டபடியே விரும்புவால். மூடன் யாரை விரும்புவான்? மூடனைத்தான் விரும்புவான். அறிவாளி அறிவாளியை விரும்பி இன்பம் அனுபவிப்பது போல மூடன் மூடனை விரும்பி தமக்குள் சந்தோஷப்பட்டுக் கொள்வான் என்பதற்கு இக்குறட்பா ஆணித்தரமாக அமைகின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. தொடர்ந்தும் அடுத்த குறளை பார்ப்போம். அச்சமே கீழ்களது ஆசாரமிச்சம் அவ்வா உண்டேல் உண்டாம் சிறிது.
அழகா கூறினீர்கள். 1075வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அச்சம் கயமையிலே 5வது குறட்பாவாக வருகின்றது. அச்சமே கீழ்களது ஆசாரம், எச்சம் அவா உண்டேல் உண்டாம் சிறிது என்று கூறு. ஆசாரம் என்றால் ஒழுக்கம். அது வடமொழி சொல்லாக இருந்தாலும் தூய தமிழிலே ஒழுக்கம் பண்பாட்டை குறிக்கின்றது ஆசாரம். அந்த ஆசாரம் எச்சம் மிஞ்சியவற்றில் என்று அவா உண்டேல், அவா என்றால் ஆசை. இது நுண்ணிய கருத்துக்கள் அன்பர்களை, நுண்ணிய பொருட்கள். அப்ப இதற்கு எளிய உரையாக, கீழ் மக்களின் ஒழுக்கத்திற்கு அச்சமே காரணமாய் அமைந்திருக்கிறது. எஞ்சியவற்றில் ஆசை உள்ளாகுமானால் அதனாலும் சிறிதளவு ஒழுக்கம் உண்டாகும். ஆசாரமாகிய ஒழுக்கம் கீழ் மக்களிடத்தில் அறவே இல்லை, ஒன்றுமே இல்லை. அவர்களுக்கு பண்பே கிடையாது. தாம் வச்சுக்கிற பொருளை கண்டபடி செலவழிப்பார்கள், கண்ட களியாட்டங்களை அனுபவிப்பார்கள், பிழையான அறத்துக்கு புறம்பான விஷயங்களில் எல்லாம் ஈடுபட்டு தமக்கு துன்பத்தையே தேடுபவர்களாக இருக்கிறார். பாருங்கள், அப்ப அவர்கள் வருவாய் ஏதினும் வருமே என்னும் ஆசையிலே அத்தகைய ஒழுக்கம் புறத்தோற்றத்தில் வெளிப்பாட்டில் அமைந்திருக்குமே ஒழிய மற்றவர்கள் பாராட்டுவதாக இருக்க மாட்டார். அப்ப அவர்கள் தாங்கள் ஒரு ஆசாரமான ஆட்கள் மாதிரி தங்களின் பார்க்க குறைந்த ஆட்களுடன் பேசி மக்களோடு மக்களாக நாங்களும் எங்கள்கிட்ட பணம் இருக்குது என்ற அந்த திமிரினால் செருக்கடைந்து பிழையாக நடப்பார்கள். அவர்கள் எப்படி நடந்தாலும் அவர்களுடைய செல்வம் அறத்துக்கு பிழையான வழியில் பாவிக்கப்படுவதாலும் அவர்கள் பிழையான வழியில் செயற்படுவதாலும் அவர்கள் கீழ் மக்களாகத்தான் கருதப்படுவார்கள் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக எடுத்துரைக்கின்றது அன்பர்களே.
நன்றி ஐயா. இப்பொழுது நாங்கள் ஆறாவது குறளிலே கால் பதிக்க இருக்கிறோம்.
அறை பறை அன்னர் கயவர் தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலான்.
உரைக்கலாம். அழகாக கூறினீர்கள். 1076வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. அறை பறை அன்னர் கயவர்தாம் கேட்ட மறை பிறர்க்கு உய்த்து உரைக்கலான் என்று அழகான இன்பத் தமிழிலே எடுத்துரைக்கின்றார் வள்ளுவ பெருந்தகையார். பாருங்க, கீழ் மக்கள் தாம் கெட்டு உணர்ந்து மறை பொருளை கொண்டு சென்று பிறர்க்கு சொல்லுவதால் அத்தகைய கீழ் மக்கள் அறையப்படும் பறைக்கு சமமாவார். அவர்கள் என்னென்றால் தங்களுக்கு வார்த்தை ஒருவர் சொல்லிவிட்டால் அதற்கு கால் வைத்து கை வைத்து பெரிய கதைகளாக புரட்டுகளை வதந்திகளை பரப்புகின்ற ஆட்களாகவும் இந்த கீழ் மக்கள் இருப்பார்கள். அந்த கயவர்கள் எப்படி இருப்பார்கள்? வசதி படைத்தவர்களாகவும் இருப்பார்கள். ஒரு செய்தியை வெளிப்படுத்துகின்ற ஒரு பறையை போல பறை சாட்டுகின்ற கீழான செயல்களை, பண்பற்ற செயல்களை பறை சாட்டுகின்றவர்களாகவும் இந்த கீழ் மக்கள் இருப்பார்கள். அப்ப நல்ல செயல்களை பறைசாற்ற மாட்டார்கள், கீழான செயல்களை, பிழையான வதந்திகளை பரப்பி மக்களை குழப்புவதில் கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அதுவெல்லாம் அவர்களுடைய ஒழுக்கக்கேட்டை குறிக்கின்றது. அப்ப கீழ் மக்கள் என்ன வசதி இருந்தாலும் அவர்கள் ஒரு மக்கள் மத்தியிலே குழப்பத்தை ஏற்படுத்துபவர்களாக, பிழையை செய்பவர்களாக இருக்கிறார்கள் என்பதை இக்குறட்பா எடுத்துரைக்கின்றது. அறை பறை அன்னார் கயவர்தாம் கீழோர், அதாவது கேட்ட மறையை பிறர்க்கு உய்த்து உணர்க என்று சொல்லுவோம். அப்ப அந்த கயவர்கள், இந்த கீழான ஆட்கள் ஒரு பறை சாற்றுகிறவர்களாக இருப்பார்கள், பிழையான விஷயங்களை பறைசாற்றுகிறவர்களாக இருப்பார்கள் என்பதை குறட்பா விட்டு வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றது.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். அதாவது ஏழாவது குறள். ஈருங்கை விதிரார் கயவர் கொடிது உடைக்கும் கூன்கையர் அல்லாதவர்க்கு.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1077வது குறட்பாவாக கயமையிலே வருகின்றது, கீழ் மக்களுடைய அதிகாரத்திலே வருகின்றது. ஈர்ங்கை விதிரார் கயவர் கோடிரு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. அப்ப பாருங்கள், கீழ் மக்கள் தமது கன்னத்தை சிதையுமாறு அடிக்கும் வளைந்த கையை பெற்றார்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு தாம் உண்ட எச்சில் கையையும் உதறமாட்டார்கள். எச்சில் கையால காகம் துரத்த மாட்டார்கள் என்று சாதாரணமாக சொல்லுவார்கள். இவர்கள் யாருக்கு உதவி செய்வார்கள்? தமக்கு ஏவல் வேலை செய்கின்ற கோடு கையால இயலாமல் கன்னத்தை சிதையுமாறு அடிக்கும் வளைந்த கையை பெற்றார்க்கு அல்லாமல் மற்றவர்க்கு தாம் உண்ட எச்சில் கையையும் உதறமாட்டார்கள். அறம் கருதியேனும் அன்பு பெற்றேனும் கீழ் மக்கள் யாருக்கும் ஒரு பொருளையும் கொடுத்து மகிழ மாட்டார்கள். கீழ் மக்களின் பற்கள் உதிரும்படி ஓங்கி கன்னத்தை பாருங்க. இப்ப அந்த கீழ் மக்களிடம் போய் ஒரு வலிமை மிகுந்த ஒரு கள்ளனாயிருக்கலாம், கொள்ளையடிப்பவனாயிருக்கலாம், அவருடைய கன்னத்திலே அடித்தவர்களுக்கு உனக்கு என்ன பொருள் தானே வேணும், அள்ளி கொடுப்பார்கள். பொண்ணோ பொருளோ அவனுக்கு வேண்டிய சகலதையும் அள்ளி கொடுப்பார்கள். ஆனால் உண்மையான மனமும் வந்து அன்போடு கொடுக்க மாட்டார்கள் என்பதை இக்குறட்பா ஆணித்தரமாக கூறுகின்றது. பாருங்கள், எவ்வளவு நுணுக்கமாக சொல்லுகின்றார். ஈர்ங்கை விதிரார் கயவர் கோடுரு உடைக்கும் கூன் கையர் அல்லாதவர்க்கு. அதாவது பலாத்காரமாக ஒருவர் அடித்து கேட்கும் போது அவர்களுக்குத்தான் மனம் பயந்து தம் உடல் அழிந்துவிடும், உயிர் அழிந்து விடும் என்ற நோக்கத்தால அந்த உயிருக்கு பயந்து பொருளையோ பொன்னையோ அவர்கள் கேட்கும் சகல பொருட்களையும் அள்ளி கொடுப்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் மனமு வந்து பண்பாட்டுடன் மற்றவர்களுக்கு நன்மையான காரியங்களுக்கு நன்மையான செயல்களுக்கு இறப்பவர்களுக்கு அள்ளி கொடுக்க மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் பண்பற்றவர்கள். அவர்களிடத்தில் பணம் இருக்கிறது, தாம் கண்டபடியே வாழ்வதற்காகத்தான். அறத்துக்கும் உதவார், மக்களுக்கும் பயன்படார், தமது உயிருக்கும் ஆதரவையும் நன்மையும் புண்ணியத்தையும் தேட மாட்டார். இவர்களால் எவ்வித பிரயோசனம் இல்லை, இவர்கள் கயவர்கள் என்பதை வெட்ட வெளிச்சமாக இக்குறட்பா மூலமாக வள்ளுவர் பெருந்தகையார் எடுத்துரைக்கின்றார். அன்பர்களே.
நன்றி ஐயா. அடுத்த குறளை பார்ப்போம். சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ்.
ஆமாம் அன்பர்களே, அழகாக கூறினீர்கள். 1078வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது அன்பர்களே. சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ். கீழ் என்றால் கீழ் மக்கள். அப்போ கீழ் மக்கள் கொல்லுவேன் உயிர் போகும் என்று சொன்னால்தான் பொருள் கொடுப்பார்கள். இரண்டால் தங்கண்ட பொருளும் பாதுகாக்கப்படும், தந்த உயிரும் உடலும் பாதுகாக்கப்படும். ஆனால் சொல்ல பயன்படுவார் சான்றோர். சான்றோர்கள் பெரியோர்கள், பண்புள்ளவர்கள், பழிபாவங்களுக்கு பயந்தவர், நன்மையை செய்யும் கண்ணும் நன்மை செய்வதிலே கண்ணும் கருத்துமாக இருப்பவர்கள் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதிலும் தாம் நன்றாக வாழ்ந்து மற்றவர்களும் நல்லாக வாழ வேண்டும் என்ற பெரு நினைப்போடு அறன்மறவா சிந்தியரான், அதாவது வந்து இறைவனுடைய புகழையை பாடுவதிலேயே கண்ணும் கருத்துமாக இருப்பார்கள். அவர்களுக்கு இருக்கின்ற உயர்வும் பண்பும் இந்த கீழ் மக்களிடத்தில் கிடையாது என்பதை இக்குறட்பா உறுதியாக எடுத்துரைக்கின்றது. அன்பர்களே, சொல்ல பயன்படுவர் சான்றோர் கரும்பு போல் கொல்ல பயன்படும் கீழ் என்று சொல்கிறார். ஆற்றலில் வலிமையை குறைந்த மெலியவர்களை தமது குறைகளை கூறிய அளவிலேயே அறிவு பெற்ற மேன்மக்கள் இறங்கி உதவுவார்கள். ஆனால் இந்த கயவர்கள், இந்த கருமிகள் எந்த காலத்திலும் அவர்களுக்கு உதவ மாட்டார்கள். கன்னத்திலே அடித்து உன்னை கொல்லுவேன் என்றால் பொருளை அள்ளி வழங்குவார்கள், வேண்டிய பொருளை கொடுப்பார்கள் என்பதை மீண்டும் மீண்டும் திட்ட தெளிவாக இக்குறட்பா நமக்கு எடுத்துரைக்கின்றது. அன்பர்கள்,
நன்றி ஐயா. ஒன்பதாவது குறளை பார்ப்போம். உடுப்பதுவும் உண்பதுவும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ்.
அழகாக கூறினீர்கள். 1079வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. கயவர் என்ற கீழ்மக்களுடைய அதிகாரத்திலே இது 9வது குறட்பாவாக வருகின்றது. உடுப்பதும் உண்பதும் அளபடையுடன் வருகின்றது. அளபடை வந்து குறள் இசை வெண்பாவுக்கு இசைவாக பாட்டை நயம்படுத்தி வருவது அன்பர்களே. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ். வடு என்றால் குற்றம். பாருங்கள், பிறர் நல்ல உடை உடுப்பதையும் இனிமையாக உண்பதையும் கண்டால் பொறாமை கொண்டு அவர் மீது குற்றங்களை கற்பித்து கீழ் மக்கள் வசை பாடுவார்கள். அவர்கள் சும்மா இருக்க மாட்டாங்க. பொருள் இருக்குது, வசதி இருக்குது, ஆனால் பிறர் நல்லா உண்டு கழித்து இருப்பதை பொறுக்க மாட்டார்கள். அவன் என்ன அந்த உடுப்பு போட்டு கொண்டு போறான் பிச்சைக்காரன் என்று சொல்லுவார். அப்ப அவனு அந்த சட்டையை கிழிச்சு போட்டு வா, அவன் நாளைக்கு இந்த சட்டை போடக்கூடாது எனக்கு முன்னால கண் முன்னாலே அப்படி சொல்லக்கூடியவர்கள் இப்ப இருக்கிறார்கள். மக்கள் மத்தியிலே இருக்கின்றார்கள். அவர்கள் கயவர்கள், கீழ் மக்கள். மற்றவர்கள் உடுத்து உண்டு மகிழ்வதை பொறுக்காத பொறாமை பிடித்த கயவர்கள் எப்படி செய்வார்களாம்? மற்றவர்கள் நல்லா வாழுவதை பார்த்து பொறுக்காமல் அவர்களுக்கு துன்பம் செய்வார்கள் என்பதை இக்குறட்பா விட்ட வெளிச்சமாக எடுத்துரைக்கின்றது. உடுப்பதும் உண்பதும் காணின் பிறர் மேல் வடுக்கான வற்றாகும் கீழ் என்று சொல்கிறார். அப்ப அந்த கயமைத்தனம் அவர்களை தமது நெஞ்சிலே கூட ஏற்றி போற்றாத தன்மை இருக்கிற மற்றவர்கள் தம்மிலும் பார்க்க மற்றவர்கள் விஞ்சி விடக்கூடாது, தம்மிலும் பார்க்க மற்றவர்கள் நல்ல உடுப்பு உடுக்கக்கூடாது, தம்மிலும் பார்க்க மற்றவர்கள் உணவு உண்ணக்கூடாது. அவர்களை பதம் பார்க்க வேணும், அவர்களை துன்பப்படுத்த வேணும் என்பதில் கயவர்கள் கீழ்மக்கள் இன்றும் வாழ்கிறார்கள், அன்றும் வாழ்ந்தார்கள். 2000 ஆண்டுகளுக்கு முன் வாழ்ந்தமையால் கயவரை பற்றி 10 குறட்பாக்களை வள்ளுவ பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார். அவர்கள் என்றும் கீழ்மக்கள் தான். அவர்கள் பிறக்கும் போதே பாவம் செய்தவர்களாக பிறந்தமையால் தொடர்ந்து பொருள் இருந்தும் கயவர்களாக இருக்கின்றார்கள். அன்பர்களே,
நன்றி ஐயா. இறுதிக்குறளாக ஏற்றிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து.
ஆமாம், அழகாக கூறினீர்கள். 1080வது குறட்பாவாக திருக்குறளிலே இடம்பெறுகின்றது. பொருட்பால் 1080வது குறட்பாவுடன் நிறைவு பெறுகின்றது. அன்பர்களே, கயவரிலே இந்த குறட்பா 10வது குறட்பாவாகவும் இறுதி குறட்பாவாகவும் வருகின்றது. அன்பர்களே, எட்டிற்கு உரியர் கயவர் ஒன்று உற்றக்கல் உற்றக்கால் விற்றற்கு உரியர் விரைந்து என்று வள்ளுவ பெருந்தகையார். கீழ் மக்கள் எதற்கு உரியவர்கள் என்றால், ஏதேனும் ஒரு துன்பம் வந்து சேர்ந்தால் உடனே தம்மை விற்றுவிட கயவர் அல்லது கீழ்மக்கள் விரைந்து அல்லது துணிந்து நிற்பார்கள். ஏனென்றால் வேறு ஆக்களுக்கு துன்பம் வந்தால் நான் இந்த பிள்ளையா அந்த காலத்திலே இப்படி விற்று தமது குடும்பத்தை காப்பாற்றுறவர்கள் இருக்கிறார். அப்படி விற்கிற இதுக்கு போய் உதவி செய்து, உதவி என்ன, தமது பொருளை கொடுத்து அவர்களை வாங்கி அடிமையாக பாய்ப்பார்கள். அது அந்த காலம். இந்த காலத்திலே அப்படி இல்லை. இந்த உலகத்திலும் நான் கேள்விப்படையில, நான் சில இடங்களில் அப்படி நடப்பதாக, பழங்குடியினர் நடப்பதாக இந்த யூடியூப்பிலே நான் பார்த்து வாசித்து மனம் கவலைப்பட்டிருக்கிறேன். அப்ப இந்த கீழ்மக்கள் என்ன செய்வார்கள் என்றால், கீழ்மக்கள் எதற்கும் உரியவர்கள். ஏதேனும் ஒரு துன்பம் வந்து சேர்ந்தால் உடனே தம்மை விற்றுவிட கயவர் அல்லது கீழ்மக்கள் விரைந்து அல்லது துணிந்து நிற்பார்கள். அதுவல்லாமல் கீழ்மக்கள் வேறு ஒரு தொழிலுக்கும் பயன்பட மாட்டார்கள். துன்பங்கள் பல தொடர்ந்தாலும் மேன்மக்கள் பண்புள்ளோர், அறிவு படைத்தோர் முயற்சி தளராமல் இருப்பதற்கு அவர்கள் எந்த உதவியும் செய்ய மாட்டார்கள். நல்ல தமக்கு உயிருக்கும் நன்மை செய்ய மாட்டார்கள், யாருக்கும் உதவி செய்ய மாட்டார்கள். அவர்கள் இப்படி தம்மை வருத்துகிறவர்களை துன்பப்படுத்துகிறதுக்காக தாம் காசை கொடுத்து வாங்கக்கூடியவர்களாகவும் இருப்பார்கள். கீழ்மக்கள் எதற்கும் உரியவர்கள், என்னதான் செய்வார்கள், கண்டபடியே வாழ்வார்கள். தமது செல்வத்தை கண்டபடியே செலவழித்து தமக்கும் துன்பத்தை தேடி, மறுபிறவிக்கும் துன்பத்தை தேடி, அறத்துக்கும் மாறாக நடந்து பண்பற்றவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்துக்கே ஏன் இவர்கள் பிறந்தார்கள் என்று மற்றவர்கள் படித்தவர்கள் பண்பானவர்கள் நினைக்கும் அளவுக்கு அப்படி வாழ்ந்து மடிவார்கள் என்பதை திருக்குறட்பாவிலே கயவர்கள் என்ற கீழ்மக்கள் என்ற குரட்பாவிலே 10 குரட்பாக்களையும் வள்ளுவ பெருந்தகையார் அள்ளி தந்திருக்கின்றார்கள். அவர்கள் அன்று மட்டுமல்ல, இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மற்றவர்கள் வாழ பொறுக்காமல் இருக்கின்றார்கள். அவர்கள் நல்ல உடுக்கிற பொறுக்காதவர்கள், அவர்கள் உண்ண பொறுக்காதவர்கள். அவர்கள் கீழ்மக்கள் கீழ்த்தரமாக எதையும் செய்வார்கள் என்பதால் அவர்களை கயவர் என்றே வள்ளுவ பெருந்தகையார் அதிகாரத்தில் போட்டு நமக்கு விளங்கப்படுத்தியுள்ளார். இவ்வளவு நேரமும் அடியேனின் கருத்துரையை பொறுமையாக கேட்டு மிகவும் தரமாக நினைத்து பெரு விருந்தாக நினைத்து மகிழ்ந்த அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறி தங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன் அன்பர்கள்.
நன்றி ஐயா. இவ்வளவு நேரமும் மிகவும் அற்புதமாக பொருள் உரைத்தீர்கள். இனி வருங்காலங்களிலே காமத்துப்பால் என்ற அந்த அதிகாரத்தை நாங்கள் பார்க்க இருக்கிறோம், ஆரம்பிக்க இருக்கிறோம்.
ஆரம்பிப்போம்.
இவ்வளவு நேரமும் மிகவும் அன்பாக மகிழ்ச்சியுடன் நீங்கள் இருந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஐயா அவர்களுக்கும் இந்த இடத்திலே நாங்கள் மிகுந்த நன்றி கடப்பாட்டோடு அவர்களை எல்லாம் வல்ல இறைவன் காப்பாற்ற வேண்டும், அவருக்கு நல்ல சுகபல பொருள்கள் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி, மேலும் என் இதயத்து இமயங்களே, உங்களுக்கும் இறை அருள் புரிவார் என்ற நம்பிக்கையோடு இன்றைய கற்கலாம் கலக்கலாம் வாழும்போதே வாழ்த்துவோம் நிகழ்வை நாங்கள் இப்பொழுது நிறைவு செய்கிறோம். நன்றி, வணக்கம்.